Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் கடலைப்பருப்பு வச்சு ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை யூஸ் பண்ணி இந்த ஸ்வீட் ரெசிபியை நம்ம பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் பருப்புக்கு கால் கப் அளவுக்கு தேங்காயை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு ஏலக்காய், தேவைப்பட்டால் சுக்கு கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துருக்கிறேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகரை வந்து நல்லா கேரமலைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி நல்லா தேன் கலரில் வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி தான் இருக்கும். நல்லா மெல்ட் ஆக ஆக நல்லா வந்து அப்படியே கரைஞ்சி நல்லா வந்து ஒரு தேன் கலரில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்ல கலர் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். டேஸ்ட் வந்து கசப்பு கொடுத்துற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்களாக எதுவும் வந்து ஓப்பன் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடாது. பருப்பு பார்க்குறதுக்கு நல்லா முழுசு முழுசாக இருக்கணும். கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பார்க்கும்போது நல்லா மசிய வெந்திருக்கணும். இதே நீங்கள் ஊற வைக்காத கடலை பருப்பாக எடுக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணுலேருந்து நாலு விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அகைன் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுகர் சிரப்பை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சுகரை கேரமலைஸ் பண்ணிவிட்டு சேர்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கேரமலைஸ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆர்டிஃபிஷியலாக நம்ம எந்த விதமான கலரும் சேர்க்காம நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ஸ்வீட்டை நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வரும்போது துருவி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து துருவுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கையில் கூட துருவி எடுத்துக்கலாம். இதை செய்யறதுக்கு நல்ல அடிகனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நடு நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். நம்ம கேரமலைஸ் பண்ண சுகர் சிரப்பை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் அடிப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கலந்து விட சொல்கிறேன். இது கொஞ்சம் நல்லா கட்டியானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை வறுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு தேவையான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், ஊற வைக்காத கடலைப்பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் ஊற வைக்காமல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காயை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதை கூட நெய்யில் வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக குயிக்காக அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு சடனாக கெஸ்ட்டு வந்துட்டால் கேசரி பாயாசம்னு தான் நம்ம செய்வோம். கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக சமையல் பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் வித்தியாசமான ரெசிபிஸ்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Keep வாட்சிங்.